வணக்கங்க. யாருக்கு தான் கதை பிடிக்காது? சிலருக்கு கதை கேட்க பிடிக்கும், சிலருக்கு கதை படிக்க பிடிக்கும், சிலருக்கு கதை சொல்ல பிடிக்கும். என்ன மாதிரி. அதுலயும் த்ரில்லர் கதைகளுக்கு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில புதிய கதை புதிய பரிமாணத்துல நம்ம புதிய எழுத்தாளர் ஈரோடு கௌரி சங்கர் அவரோட படைப்புல த்ரில்லர் கதைகள். படைப்பாளிகளுக்கு நம்ம தர்ற பெரிய பரிசே பாராட்டுதலும் ஊக்குவித்தலும் தான். நம்ம எழுத்தாளரை நாம தானே ஊக்குவிக்கணும். அதை நீங்க செய்வீங்கிற நம்பிக்கையில கதைக்குள்ள செல்லலாமா? அலுவலகம் முழுதும் டிவி நிரம்பியிருந்த இடத்தில் ஒவ்வொரு டிவியிலும் ஒரு சேனல் ஓடிக்கொண்டு இருந்தது. இருள் சூழ்ந்த இரவின் ஒரு துளி கூட தெரியாத அளவுக்கு விளக்குகள் நிரப்பப்பட்ட நான்கு மாடி கட்டிடம் அந்த பிரபலமான செய்தி நிறுவனம். அதில் மூன்றாம் தளத்தில் கடிகாரத்தை நொடிக்கொரு முறை பார்த்து கொண்டு வேலை முடியும் நேரத்திற்காக காத்திருந்தாள் சரண்யா. நகக்கண்களை கடித்து துப்பியவள் விரல் மீதம் இருக்கட்டும் என்று பாவம் பார்த்தாலோ என்னவோ. இரவு பத்து மணி அவளது வேலை வழக்கமாக முடியும் நேரம். எப்பொழுதும் பத்து நிமிடம் முன்னாடியே வந்துவிடும் நிதின் இன்னும் வரவில்லை. அதன் விளைவு நகக்கண் வரை சென்றுள்ளது. இந்த வாரம் முடிந்தால் மீண்டும் பகல் நேர ஷிஃப்ட் மாறிவிடும். சொந்த வண்டி என்பதால் இரவு நேர பயம் எப்பொழுதும் அவளிடம் உள்ளூர உண்டு. ஷிஃப்ட் முடிந்த நிலையில் அவள் கிளம்ப முற்பட்ட தூரத்தில் ஒரு குரல். சரண்யா, ஒரு பிரேக்கிங் நியூஸ் மட்டும் போட்டுட்டு கிளம்பிடு, கொஞ்சம் அவசரம். நிதின் லீவ் இன்னைக்கு, இப்பதான் மெசேஜ் போட்டிருக்கான். இடியட். மர்டர் நியூஸ் அசைன்மெண்ட் டீம்லேருந்து வரும் பாரு என்றார் ராஜீவ். சீனியர் சொன்னதால் தட்ட முடியாமல் அவசரத்தில் வேலையை ஆரம்பித்தாள் சரண்யா. சரண்யா, கஞ்சா போதையில நாலு பேர் சேர்ந்து ஒருவரை ஓட ஓட வெட்டி கொலைன்னு டைட்டில் போட்டுக்க, மீதி நான் பாத்துக்கிறேன் என்றார் ராஜீவ். அவளும் அவ்வாறே செய்துவிட்டு வீட்டிற்கு கிளம்பினாள். விடுதி செல்லும் பாதி வழியில் ஏதோ குழப்பத்தில் வந்தாள் சரண்யா. இரவு உறங்கியவள் காலை யதார்த்தமாக சேனலை பார்க்க அதிர்ந்து போனாள். அலுவலக நண்பர்களுக்கு போன் செய்தால் யாரும் எடுத்த பாடில்லை. விறுவிறுவென்று அலுவலகம் செல்ல கிளம்பினாள் சரண்யா. ஏன் இந்த பதற்றம்? எதற்காக ஓடுகிறாள்? என்ன நடந்திருக்கும்? காத்திருங்கள் நமது கதை கேட்போம் வாங்க சேனலில்.